எனக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, அதுக்கு அர்த்தம் சொல்றீங்களா?
இங்கிலீஷ்ல தெரியல.
ஆமா, எனக்கு தமிழ்ல சொல்லுங்க அர்த்தம் சொல்றீங்களா?
எது வேணா கேளுங்க, நான் சொல்றேன்.
I don't நோன்னா என்ன நடுவர்களே?
என்ன இது? I don't know, எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம 2 டிகிரி எதுக்கு நடுவர்களே படிச்சீங்க?
ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
நான் சரியா தானே சொன்னேன்?
சார், I don't நோன்னா என்ன?
எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாம 27 வருஷமா நடுவரா என்ன பண்ணீங்க? தான் உங்களுக்கு தெரியல. நான் இன்னும் சிம்பிளா கேக்குறேன்.
ஆ ஆ ஆ
ஐ நோன்னா என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியும். என்ன சொல்லுங்க?
ஐ நோன்னா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க சார். எல்லாம் வெயிட் பண்றாங்களா, சீக்கிரம் சொல்லுங்க.
ஏம்பா ஐ நோன்னு தான் கேட்டேன்.
ஆமா, என்ன தெரியும்?
எனக்கு தெரியும். உன்னை கூட்டதே பெரிய பிரச்சனையா இருக்குது, ஒரே டென்ஷனா வருதுப்பா.
டென்ஷன் ஆகுதா?
ஆ
கோவம் வருதா? மைக் எடுத்து மண்டை உடைங்க போல இருக்கா? கல்யாணமான ஆம்பளைங்க வாழ்க்கை பூரா வீட்டுல அப்படிதான் இருக்கு. நம்ம வீட்டை நம்ம வீட்டு மகராசி ஏன் பேசுறா, எதுக்கு பேசுறா, என்ன பேசுறா, ஒரு கருமும் புரியறதில்ல. எங்க அதை எடுங்க பார்ப்போம்.
எதை?
அதை எடுங்கண்ணே.
அதான் எதை?
அண்ணா 2 டிகிரி வாங்கிட்டீங்க, அதை எடுக்க தெரியாதா?
எதைப்பா?
அதை எடுங்கண்ணே. அண்ணே அதை எடுங்கண்ணே.
அதான் எதை?
அதை கூட எடுக்க தெரியாதா உங்களுக்கு? சரி வேணாம், அந்த பாட்டு பாடுங்க.
எந்த பாட்டு?
அந்த படத்துல இருந்து அந்த பாட்டு பாடுங்க.
எந்த படத்துல எந்த பாட்டு?
அந்த படத்துல இருந்து அந்த பாட்டுன்னு.